இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா?
சார் ஒரு சந்தேகம். அது ஆண் பெண் ராசி கொடுக்குறீங்க, அது ஏன் சார் அலி அந்த மலடுக்கு மட்டும், திருநங்கை அவங்களுக்கு மட்டும் நட்சத்திரத்தை கொடுக்குறீங்க, காரணம் என்ன?
ஆண் பெண்ங்கிறது இயல்பான தோற்றங்கள் வேறுபடும். அது வந்து உடல் உடலை பற்றி குறிப்பிடுவது பூராமே ராசி அதிபதிகள் அங்கே செயல்படுறாங்க.
சரிங்க சார். ஆமாம், ராசிக்கு
அதனால ராசிகளை வைத்து ஆண் பெண்ணுன்ற இன பேதங்களை நம்ம வேறுபடுத்தி காட்டுறோம். அழிங்கிறது உள் உறுப்புகளில் மாற்றங்கள் ஏற்படும்.
ம் இன்சைட். ஆ
ஒரு ஒரு ஆண் ஒரு பெண்ணாக மாறுறது, பெண்ணு ஆணாக மாறுறது, வெளியில் தோற்றங்கள் வேணால் ஆண் பெண்ணுன்னு வித்தியாசம் தெரியும்.
ம்
ஆனால் அவயங்கள் உள் உறுப்புகளில் தான் அங்கே வேறுபடுது.
ஓ சரிங்க சார்.
அதனால தான் அந்த உள் உறுப்புகளை நட்சத்திரம் ஆளுமை செய்கிறதுனால அங்கே வந்து நட்சத்திரத்தை எடுத்து அது அடித்தன்மை, ஆண் ஆண் அலி பெண் அலி அப்படிங்கிறத பாகுபாடாக பிரித்து காட்டுறோம்.
பிரிச்சுக்கலாம். இதெல்லாம் உங்கள் அப்பாவோட தசை புத்திகள் வந்து இந்த மாதிரி தொடர்பாகிறப்ப இந்த மாதிரி விஷயங்கள் வந்து
இந்த உள் உறுப்புகள் வேறுபடுவதை பூரா நட்சத்திரங்கள் வந்து நம்மளுக்கு உள் உறுப்பை ஆளுமை செய்யும்.
ம்.
ராசிங்கிறது வெளி தோற்றத்தை ஆளுமை செய்யும்.
அதனால தான் வந்து அவங்களுக்கு.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, மேசம் தலை அப்படின்னா
ம்.
இந்த ராசி என்ன செய்யுது?
தலை தோற்றத்தை
தலையின் வெளிப்பகுதி ஆளுது.
ம்.
உள்ள பிரச்சனைனா நட்சத்திரத்தை.
சொன்னாங்க.
புரியுதா?
ம்.
இந்த வெளிப்பகுதியை ஆளும்போது ராசிக்கு உள்ள நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த தலையில் உள்ள மொத்த உறுப்புகளில் உள் உறுப்புகளை நட்சத்திரம் ஆளுது.
ஆமாம் சார். ம். சரி சார். ஆ.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு இது தலைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ இது இது மேசங்கிறது இதிலிருந்து இது வரைக்கும் மேசம், இது வந்து தலையாகும்.
ஆ சரி. ஆ.
இப்போ இந்த அசுவதி நட்சத்திரம் இந்த புருவத்துக்கு மேல் பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து அசுவதி.
ஆமாம் சார். ஆ.
இந்த உதடுக்கு மேல் பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து பரணியாகும்.
ஆமாம் சார். ஆ.
இந்த உதடுக்கு கீழ்ப்பகுதி தாடை இருக்கு இல்லையா, இதை வந்து கார்த்திகை நட்சத்திரம்.
ஆமாம் சார். ம். ம்.
புரியுதா? அப்போ இது உள் உறுப்பை மூளைப்பகுதியை அசுவதி நட்சத்திரம் ஆளுது. பரணி நட்சத்திரம் கண், இஎன்டிஎம், கண் காது மூக்கு, இதை வந்து பரணி நட்சத்திரம் ஆளுது.
சரிங்க சார்.
இதே கார்த்திகை நட்சத்திரம் தாடையை ஆளுது.
தாடை, பல் பல் வருங்களா சார்?
கீழ் வரிசை பல், மேல் வரிசை பல்.
ம். மேல் வரிசை பல் சுக்கிரன்.
இப்போ எனக்கு என்னுடைய ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் பாவம் வந்து சுக்கிரன் நட்சத்திரம், சூரியன் உப நட்சத்திரத்தில் உள்ளது.
ம். சரிங்க சார். ஆ.
சுக்கிரன் வந்து இஎன்டியை குறிக்குதா, இந்த பகுதியை குறிக்குதா?
ஆமாங்க சார்.
சூரியன் ஒளியை குறிக்கும், கால்சியத்தை குறிக்கும்.
ம்.
ஒளி அண்ட் ஒளி, வெளிச்சத்தையும் சத்தத்தையும் சூரியன் ஆள்றாரு.
ம். சவுண்டு. ம். அப்படியா சார்? ஆ.
அதனால் எனக்கு ஆறாம் மூணு ஆறோட தொடர்பு கொண்டதுனால இந்த ஆறாம் பாவம் எனக்கு சுக்கிரன் ஸ்டார் சூரியன் சந்தில் விழுகிறதுனால மேசமாக வருது.
ம். ம்.
விருச்ச லக்னத்துக்கு ஆறாம் வீடு மேசம் இல்லையா, அதனால் எனக்கு தலைப்பகுதியில் எனக்கு நோயை தரப்போகுது.
ஆமாம் சார். ஆ. ம்.
தலைப்பகுதியில் என்ன நோயை தரும்? சுக்கிரன் நட்சத்திரத்தில் சூரியன் உபநட்சத்திரத்தில்.